ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை பார்க்கலாம். அதுலேயும் அமெரிக்காவுடைய இராணுவ தளத்துக்குள்ளேயே வந்து பெரும் தாக்குதல்கள்லாம் ஏற்பட்டிருக்கு. நம்ம ஒவ்வொன்றா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம காசாக்குள்ளே பார்க்கும்போது காசாவில் இன்னைக்கு நம்ம வந்து நேற்றே வந்து சொல்லியிருந்தோம், நெத்தன்யாகு வந்து நாங்கள் படையெல்லாம் குவிச்சு அதிகமான ஆக்கிரமிப்பெல்லாம் செய்ய போகிறாங்கன்ட்டு. அப்படியான ஏதாவது விஷயம் நடந்திருக்கான்னு கேட்டால் இன்னும் நடக்கலை. காரணம் என்னன்னா, காசாக்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலுடைய இராணுவ படையில தெற்கு படை என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் இதுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டோம், நீங்கள் சொன்னாலும் நாங்கள் தாக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. ஏன் அப்படி சொல்லிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர்களால் இந்த போரை சமாளிக்க முடியல. இன்னும் வந்து ஆக்கிரமிக்கிறதுக்காக அதிக படை, அதிக தாக்குதல் அப்படிங்கிறது நமக்கு தான் நஷ்டம் அப்படிங்கிறதை வந்து அவங்க வலியுறுத்தி இருக்காங்க. இதை பற்றி லெட்டர் எழுதியிருக்காங்க. லெட்டர் எழுதுனதை பொருட்படுத்தாம தான் நெத்தன்யாகு என்ன பண்ணிட்டாரு, நேற்று முந்தா நேற்று 2 நாளுமே இதை வந்து அறிவிச்சிருந்தாரு. அறிவிச்சதுக்கு பிறகு இன்னைக்கு மறுபடியும் என்ன பண்ணிட்டாங்க, அவங்களோட எடியோ தகர்ணத்திலேயே வந்து சொல்லிட்டாங்க, இது ரொம்ப ஆபத்தான முயற்சி, இதனால யாருக்கு ஆபத்துனா அங்க இருக்கக்கூடிய பாலஸ்தீன மக்களுக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய இஸ்ரேல் இராணுவத்துக்கே முழு ஆபத்து. எங்களுடைய இராணுவத்தில் இருக்கவங்க அதிகமானவங்க இப்போது தற்கொலை செய்திருக்காங்க. அதிகமானவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய உயிரை அவங்களே மாய்த்து கொண்டிருக்காங்க. அது இல்லாமல் அவர்களால் சண்டை போட முடியாத நிலைமையில லீவு கேட்குறாங்க. லீவுக்கு போனால் வரமாட்டேங்கிறாங்கன்னு சொல்லிட்டும் ஆளே பற்றாக்குறையாக இருக்கிறதுனால நாங்கள் லீவு கொடுக்காம இருக்கோம். இப்போ லீவு கொடுக்காம இருக்கிறனால ஏற்கனவே வந்து ஆள் பற்றாக்குறையோடு நாங்கள் அந்த கஷ்டத்தை வந்து சமாளிச்சுட்டு இருக்கும்போது அடுத்த கட்ட சுமையை எங்கள் மேலே போடுறீங்க, இது எங்களுக்கு தோல்வி மட்டுமே தரும், அதுக்கு எதுக்கு நாங்கள் இதுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, அந்த தெற்கு பகுதியுடைய அந்த தளபதி வந்து சொல்லியிருக்காரு, நாங்கள் என்ன பண்ணுவோம், நீங்கள் கட்டளை கொடுத்தாலும் செய்ய மாட்டோம்னு இருக்காங்க, இதுதான் நமக்கு வேணும். அந்த அளவுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அவங்களும் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு அடியும் வாங்கியிருக்காங்க. அடி வாங்கினாலதான் என்ன பண்றாங்க, நாங்கள் செய்ய மாட்டோங்கிறாங்க. இதே இவங்க அடி கொடுக்குறவங்களா இருந்தா பாலஸ்தீன மக்கள் பாவம், குழந்தைகள் பாவம்லாம் பேச மாட்டாங்க. அப்படி பேசியிருந்தா இந்த 1.75 வருஷத்துல இப்படி ஒரு போரே நடந்திருக்காதுன்னு சொல்லலாம். இப்ப இது வந்து எடியோ தகர்ணத்துக்கே வந்து என்ன பண்ணிட்டாங்க, சொல்லிட்டாங்க, நாங்க நெத்தனியாட்ட சொன்னா கேட்கல, நீங்க வந்து என்ன பண்ணுங்க மக்கள்கிட்ட சொல்லுங்க அப்படின்ட்டாங்க. இதை வந்து இன்னைக்கு மக்கள் எல்லாமே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பெரும் ஆர்ப்பாட்டமும் போராட்டமா போயிட்டு இருக்கு. இதே சமயத்துல இராணுவ தளபதி அவர் என்ன பண்ணிட்டு இருக்காருன்னா, நான் வந்து ராஜினாமா பண்ண போறேன், நீங்க மட்டும் ஆக்கிரமிப்பை அதிகப்படுத்தினா அப்படின்ட்டு இருக்காரு. ஏன்னா ஆக்கிரமிப்பை அதிகப்படுத்துறதுனா இவருக்கு என்ன வேலை, இந்த நெத்தனியாவுக்கு உட்காந்த இடத்துல சொல்லிடலாம், போய் ஆக்கிரமிங்க, சண்டை போடுங்க, ஜெயிச்சு கொண்டு வந்து எனக்கு பதவியை கொடுங்கன்னு சொல்லலாம். ஆனா யார் சண்டை போடுறது, களத்துல இருக்கிறவங்க ராணுவ வீரர்கள் தான். அவங்களுக்கு கட்டளை கொடுக்கறது ராணுவ தளபதி தான். ராணுவ தளபதினா அவரு ஏசி ரூம்ல எல்லாம் உட்காந்துட்டு இருக்க மாட்டாரு. எத்தனையோ இடத்துல ராணுவ தளபதி சேர்ந்து தான் இருந்துட்டு இருக்காங்க. அவங்க களத்துக்கு போய் அதெல்லாம் சமாளிக்கணும். அதனால என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த ரியால் ஜமீல், நான் என்ன பண்ண போறேன், ராஜினாமா செய்ய போறேன், எப்பனா அதிகப்படுத்தினா ஆக்கிரமிப்பை நான் ராஜினாமா செஞ்சிருவேன்னு சொல்லிட்டு அவரு வேற சொல்லிட்டாரு. இப்ப இவரே ராஜினாமா செய்யறேன்னு சொல்ற அளவுக்கு அது ஒரு பெரும் பிரச்சனையா, அப்ப அதை வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, மக்கள்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க.
எதிர்கட்சி தலைவர்கள், முன்னாள் அதிபர்கள்லாம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நெத்தன்யாகுவை அதிகமாக கடுமையாக விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. விடாப்பிடியாக வந்து வெறும் ஆட்சிக்காக எல்லா பேச்சுவார்த்தையும் கெடுத்து விட்டு, இப்ப ஏதாவது பேச்சுவார்த்தை போதானே இல்லை, போன வாரம்லாம் போச்சான்னா போன வாரம் ஏதோ பேசிட்டு இருந்தாங்க, போவாங்க, இவங்க சொல்லுவாங்க, அவங்க சொல்லுவாங்க, மறுப்பாங்க, வந்துருவாங்க, இப்படியே நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ இந்த வாரம் பார்த்தா எந்த பேச்சுவார்த்தையும் இல்லை, நாங்கள் பேச்சுவார்த்தையை தள்ளி வைக்கிறோம், இப்போ வந்து என்ன பண்ண போறோம், நாங்கள் ஆக்கிரமிப்பை தான் அதிகப்படுத்த போறோம்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு அறிவிச்சிருக்கனால இவர் வெறும் ஆட்சிக்காகவே இதை பண்ணிட்டு இருக்காரு, நம்மளுடைய இஸ்ரேலுடைய நிம்மதியும் சேர்ந்து போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இன்னைக்கு பெரும் அழுத்தத்தை கொடுத்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இப்படி போயிட்டு இருக்கு, அதனாலதான் இன்னும் காசாக்குள்ள அதிக ஆக்கிரமிப்பு இன்னும் தொடங்கப்படாம இருந்துட்டு இருக்குது. இது முதல் செய்தி. இரண்டாவதாக வந்து பாத்தீங்கன்னா வாலா நியூஸ்ல இருந்தே அறிவிச்சிருக்காங்க, 26,000 பேர் வந்து மனநோயால பாதிக்கப்பட்டிருக்காங்கன்ட்டு. ஏற்கனவே அப்பப்ப வந்து ஒவ்வொரு தகவலை ஒவ்வொரு நியூஸ் சேனல் சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பா எச்சாதான் இருக்கும், இருந்தாலும் அவங்க சொல்றாங்க எங்களுக்கு டாக்டர்ஸ் சொன்னாங்க, எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கன்ஃபார்மான நியூஸ் படியே 26,000 சில்லறை சொல்றாங்க. அத்தனை நபர்கள் வந்து இஸ்ரேல் ராணுவத்தை சேர்ந்தவங்க தீவிர மனநோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்படி மனநோயால பாதிக்கப்பட்டவங்க வந்து போர் செய்யறதுக்கே தகுதி இல்லாதவங்க, முதல்ல அவங்க இயல்பு வாழ்க்கையே வாழ மாட்டேங்கிறாங்க. அப்படி இருக்கிறவங்கள கூட என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா இப்ப களத்துல அமுச்சுட்டு இருக்காங்க. அதனாலதான் அவங்க என்ன பண்றாங்கன்னா தங்களுடைய உயிரை மாய்த்து கொள்றாங்க அப்படிங்கக்கூடிய தகவலை கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து இராணுவத்தை சேர்ந்த குடும்பத்தினருக்கு ஒரு பெரும் அச்சுறுத்தலாக அமைஞ்சிருக்கு. ஏன் வந்து இராணுவத்தை சேர்ந்த குடும்பத்தினர்னு சொல்றோம்னா, இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய எல்லாருமே இராணுவத்தை சேர்ந்த குடும்பத்தினர் தான். ஒவ்வொரு குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு ஆண் வந்து என்ன பண்ணும், ஒரு ஆண் கிடையாது, ஒவ்வொருத்தவங்களும் படிச்சு வரவங்க எல்லாருமே என்ன பண்ணும்னா இராணுவத்துல இத்தனை மாசம் சேவை செஞ்சிருக்கணும், ஒரு ஒரு வருஷமோ ஏதாவது ஒரு ட்ரைனிங் எடுத்து வேலை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க அவங்களுடைய வேலையை பார்க்க போயிடலாம். அந்த ட்ரைனிங் என்ன பண்ணுவாங்கன்னா திடீர்னு இப்போ வந்து சண்டை காலத்துல இந்த மாதிரி போர்க்காலத்துல கூப்பிட்டு விட்டுருவாங்க, நீங்க தான் ட்ரைனிங் எடுத்தீங்களா வந்து சேர்ந்துட்டு போங்க, வந்து சண்டை போட்டு போங்கன்னு கூப்பிடுவாங்க. அதுதான் ரிசர்வ்டு படைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் லட்சக்கணக்கான பேர் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா இருந்துட்டு இருந்தாங்க. அப்பெல்லாம் என்ன நினைச்சாங்க, சரி என்ன சண்டை வரப்போதா, வந்தாலும் பெருசா வராதுன்னு நினைச்சிட்டு எல்லாருமே வந்து அந்த மாதிரி ரிசர்வ் படையா இருந்தவங்களாம் வெளிநாட்டுல எல்லாம் இருந்தாங்க. அந்த வெளிநாட்டுல இருந்தவங்களாம் போர் வந்த போது விட்டுட்டு வந்தவங்க தான், வந்து சண்டை போட வந்தவங்க எத்தனையோ பேர் இறந்து போயிட்டாங்க, நிறைய பேருக்கு கை கால் போயிடுச்சு, நிறைய பேர் மனநோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. அப்ப இஸ்ரேல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பத்தை சேர்ந்தவங்களும் அங்க என்னவா இருக்காங்க, இராணுவத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க. சும்மாவே வந்து ஆள் பற்றாக்குறைக்கு வெளிநாட்டுல இருந்து எடுக்கிறாங்கன்னா உள்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லாரும் எங்க இருப்பாங்க, கண்டிப்பா களத்துலதான் இருந்துட்டு இருப்பாங்க. அதனாலதான் அங்க இருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டம்ல பெருசா வெடிக்கிறது. ஏன்னா எங்களுடைய குடும்பத்தை சேர்ந்த நபர் இராணுவத்துல இருக்காருன்னு சொல்லிட்டு அவங்க கேக்குறாங்க. ஒரு பக்கம் வந்து பிணை கைதிகள் எங்க குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு கேக்குறாங்க, ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இராணுவத்தினர் எங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்கன்னு கேக்குறாங்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தா எங்கனால வந்து எல்லையோரங்கள்ல பயமா இருக்கு, இருக்க முடியல, எப்ப பார்த்தாலும் ஒரு அச்சுறுத்தலா இருக்குன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதெல்லாம் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஏமனுடைய அடி, அவங்க அப்பப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தாக்கிட்டு இருக்காங்க. அதனால அந்த ஒரு ஈலட் துறைமுகம், ஐஃபா துறைமுகம், அதே மாதிரி வந்து பென்குரியன் விமான நிலையம் அந்த இடத்துல இருக்க முடியலன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இப்படி பல இடங்கள்ல இருந்து பார்த்தா மக்களுக்கு நிம்மதி இல்லாமல் இருந்துட்டு இருக்கு. இருந்தாலும் காசா மக்கள் படுற கஷ்டத்தை எல்லாம் ஒன்றும் இஸ்ரேல் மக்கள் படுறது கிடையாது. ஆனாலும் அவங்களும் ஒன்றும் ஜம்முன்னு இல்லை. அவர்களுக்கும் ஏதாவது ஒரு வழியாக நெருக்கடிகள் அதிகமாகி கொண்டிருக்கு. மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் அவர்களும் ஏதோ ஒரு விதத்துல பாதிக்கப்படுறாங்க. ரொம்ப முக்கியமா வெளியே போயிட்டாங்கன்னா இஸ்ரேலுக்கு வெளியே அவங்கள மதிக்கிறக்கே ஆள் இல்லை. அவங்களுக்கே வந்து பார்த்தா மற்ற நாடுகளை அச்சுறுத்தக்கூடிய அளவுக்கான ஒரு நிலைமை வந்திருக்குதுன்னு சொல்றாங்க. நீங்க தானே வந்து இனப்படுகொலை செய்யக்கூடியவர்கள், ரொம்ப நாளா ஹிட்லரை வந்து சொல்லிட்டு இருந்தீங்க, இப்ப நீங்களும் உங்க நாட்டினரும் காசால செய்யறது நியாயமா அப்படிங்கக்கூடிய கேள்வியை கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படியே நம்ம இங்க முடிச்சுட்டு அமெரிக்காவுக்கு போயிடலாம். அமெரிக்காவுடைய ராணுவ தளம் வந்து பாத்தீங்கன்னா மிசிசி அப்படின்னு சொல்லக்கூடிய மாநிலத்துல இருக்கக்கூடிய ராணுவ தளத்துக்குள்ள என்ன இருக்காங்கன்னா இன்னைக்கு துப்பாக்கியோடு வந்து உள்ள நுழைஞ்சு அங்க ராணுவத்தை சேர்ந்தவங்களை சுட்டிருக்காங்க. என்ன சொல்றது, இவங்களுடைய ராணுவ தளத்துல அதுவும் அங்க அமெரிக்கால இருக்கும்போதே பாதுகாப்பு இல்லாம இருந்திருக்கு. சும்மாலாம் வந்து யாரும் என்ன பண்ண மாட்டாங்க, இந்த மாதிரியான தாக்குதல் பண்ண மாட்டாங்க. இவர்களுக்கு பிடிக்காத ஒரு நாடுகளை சேர்ந்தவங்க தான் இருந்திருப்பாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன டவுட் வந்துருச்சுன்னா, ட்ரம்ப் வரியா போடுறாரே அதனால இந்த மாதிரி வந்துருச்சா, இல்லை வந்து அகதிகளை விடமாட்டோம்னு சொல்லிட்டு தாக்குதல் பண்றாரு அதனால இந்த மாதிரி வந்துருச்சா, இல்லை பாலஸ்தீனத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு அதனால இந்த மாதிரி வந்துச்சான்னு சொல்லிட்டு அவர்களுக்கே தெரியாம இருக்கு. ஒன்னா ரெண்டா எல்லா பக்கமும் பிரச்சனை, எங்க போனாலும் வம்பிழுத்து வைக்கிறது. அப்புறம் எப்படி நிம்மதியா இருக்க முடியும்? இப்படி வந்து ஒரு தாக்குதல் நடந்தனால அவசர அவசரமாக அந்த இடத்த என்ன பண்ணியிருக்காங்க, பாதுகாப்பு இடமாக அறிவிச்சு, பார்த்துக்கோங்க ராணுவ தளத்தை போய் பாதுகாப்பு இடமாக அறிவிச்சிருக்காங்க. பொதுமக்களுக்கு தான் பாதுகாப்பு இல்லாட்டினா அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அறிவிச்சு அங்க இருக்கக்கூடியவர்களெல்லாம் வெளியேற்றி என்னென்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. அது கொஞ்சம் பரபரப்பான ஒரு நிகழ்வாக அந்த பக்கம் சைடு வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. கடைசியில கொண்டு வந்து ஈரான் தான் இதுக்கு காரணம்னு சொல்லிட்டு முடிக்காம இருந்தாங்கன்னா அதுவே வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம். ஏன்னா கடைசியாக இவங்க எங்க போவாங்கன்னா கொண்டு போய் ஈரான் தலையில போட்டுருவாங்க. அதை வேற யார் சொன்னாலும் நம்பிடுவார் இந்த ட்ரம்ப் வேற. அப்படியே நம்ம இங்கிருந்து சிரியாவுக்கு போயிடலாம். ஏன்னா சிரியாவுடைய நிகழ்வுகளை பார்க்காம இருந்துட்டு இருக்கோம். இந்த ஜூலானியுடைய கவர்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நாசகரமான காரியத்தை உள்ளக்குள்ள பண்ணிட்டே இருக்கிறாரு. அதனால அங்கே மக்களே நிம்மதியாகவே இல்லை. பாவம் சிரியா மக்கள் வந்து இப்போ என்ன ஆயிட்டு இருக்கு, பெரிய ஒரு சண்டை போச்சு, நம்ம பார்த்துருப்போம். கரெக்டாக வந்து இஸ்ரேல் என்ன பண்ணாங்க, சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு கூட்டத்துக்கு போய் சப்போர்ட் பண்ணுறேன்னு போய் அவங்க தாக்குதல் பண்ணி அவங்கள திருப்பி இவங்க அடிச்சு இவங்கள திருப்பி அவங்க அடிச்சுன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி கசமுசன்னு சொல்லிட்டு எல்லாம் ஆகி இப்போதான் என்ன ஆயிருக்கு, ஓரளவுக்கு சண்டை ஓஞ்சிருக்கு. ஓஞ்சிருந்தாலும் சரி பெரும் உயிரிழப்பை வந்து இந்த தடவை சிரியா தழுவியிருக்காங்க. நம்ம அப்பப்போ வந்து காசாவை பார்க்குறோம், அதுக்கப்புறம் ஈரான் பார்க்குறோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லெபனானும் சிரியாவும் படாத பாடு பட்டுட்டு இருக்கு. லெபனான்ல அடிக்கடி தாக்குதல் நடத்தப்பட்டுக்கிட்டே இருக்குது. இன்னும் இஸ்ரேல் தாக்கிட்டே இருக்கிறான், எதுக்கு தான் தாக்குறான்னு தெரியல. அதே மாதிரி தான் சிரியாவில் என்ன ஆகுதுன்னா அந்த உள்ள இருக்கக்கூடிய ஜூலானியே நிறைய தாக்குதலை நடத்திட்டே இருக்கிறாங்க. பெரும்பகுதி மக்கள் வந்து கஷ்டத்துல தான் இருந்துட்டு இருக்காங்க. அதனால அதுவும் ஒரு நிம்மதி இல்லாத பூமியாகத்தான் இருந்துட்டு இருக்கு. இதெல்லாம் தான் அங்கிருந்து வந்த முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்ஷா அல்லாஹ் சந்திப்போம்.